Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரங்களை ஒவ்வொரு நாளுமே விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு முப்பதாவது பாடலுக்கான பொருள் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கோவிந்தன் கிட்டையே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த வருடம் மார்கழி மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாள்களே இருக்குது, முப்பதாவது நாள் இல்லை, தை ஒன்றாக வந்துடுது. அதனால் இந்த மார்கழி முப்பதாம் நாளுக்கு உரிய பாடலை இருபத்தி ஒன்பதாவது நாள் நம்ம பாடிடலாம். இந்த பாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த இந்த பாசுரங்களை பாடுவதனால நமக்கு சகலமும் கிடைக்கும், சகல சம்பத்துகளும் செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதியை இந்த பாடலையும் பாடி நம்முடைய பூஜையை நிறைவு, அதாவது பாவை நோன்பை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லை முப்பதாம் தேதி தை ஒன்றாக இருந்தால் கூட நாங்கள் பரவாயில்லைங்க, முப்பதாம் தேதி நாங்கள் பாடிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட முப்பதாம் தேதி கூட அந்த தை ஒன்றாம் தேதி நல்லதாக பிறக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க முப்பதாவது பாடலை தை ஒன்றாம் நாள் அன்னைக்கு பாடிக்கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம், பாவை நோன்பை நிறைவு செய்து கொள்ளலாம். சரி, இப்போது திருப்பாவை முப்பதாவது பாசுரம் என்ன அப்படின்றத பாடல் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட வாற்றை அணிப்புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் இதுவரைக்கும் எழுதின பாடல்களை இருபத்தி ஒன்பது நாள்கள் மற்றும் இந்த ஒரு நாள் எழுதிய பாடலை யார் ஒருவர் படிக்கின்றார்களோ அவர்களுக்கு சகலமும் கிடைக்கும். அதாவது திருமாலுடைய அருளும் கிடைக்கும், அவர் கொடுக்கின்ற பொருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆண்டாள் நாச்சியார் எழுதிய இந்த அழகிய தமிழால் எழுதிய இந்த பாடல்களை எல்லாரும் படிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல் இரண்டு வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி. வங்கக்கடலை கடைந்தார், அதாவது பாற்கடலை கடைந்தார் இல்லையா, அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுறாங்க. வங்கக்கடலை கடைந்த மாதவனை கேசவனைன்றாங்க. கேசி என்னும் குதிரை ரூபம் கொண்டு வந்த அரக்கனை அழித்ததால கேசவன் என்கின்ற பெயரையும் கொண்ட இந்த கிருஷ்ணரை, மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து அப்படின்றாங்க அடுத்த வரியில. திங்கள் அப்படின்னா சந்திரன். சந்திரன் போன்ற நிலவை போன்ற ஒளி பொருந்திய அழகான முகத்தை கொண்ட, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே திரு அப்படின்னு வந்திருக்கு. அழகான முகம் அப்படின்னா நிறைய பேர் ஒளி பொருந்திய தகதகன்னு சந்திரனை போல மின்ற மாதிரி, அதாவது நல்ல நிறத்தை வெள்ளையாக இருக்காங்கல்ல அவங்கள சொல்கிறது தான். அப்படி ஒளி பொருந்திய முகத்தை உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் இங்கே திருன்னு வந்திருக்கு. அப்படி ஒளி பொருந்திய திங்கள் போன்ற ஒளி பொருந்திய முகத்தை கொண்டவர்கள் அத்தனை பேருமே பார்க்கறதுக்கு திரும்ப திரும்ப பார்க்க தூண்டுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னு ஒன்று இருக்கணும். திருமுகத்து அப்படின்ற திரு அப்படின்ற அடைமொழியை யாருக்கு வந்தது, அந்த வார்த்தை யாருக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி தாயாருக்கு தான் வந்திருக்கு. அந்த மகாலட்சுமி யாரையாவது பார்த்தா நம்ம இப்போ சொல்கிறோம்ல, அடடடடா என்ன அம்மா இருக்கா, கலைன்னா கலை, அந்த கலை மகாலட்சுமி மாதிரி இருக்கா அப்படிம்போம் இல்லையா? அந்த நிறம் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போது இங்கே திங்கள் அப்படின்னு சொல்கிறது வெள்ளையாக இருக்கக்கூடியவர்களுக்காக சொல்லப்பட்டது மட்டும் கிடையாது. அந்த நில ஒளி, சிலர் மாநிறமாக இருக்கலாம், இல்லை கிருஷ்ணனை போல கருப்பாக இருக்கலாம். கிருஷ்ணன் கூட சொல்லியிருக்காங்க அப்படியே ஒளி பொருந்திய முகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியனுடைய அந்த நில ஒளிக்கும் சூரியனோட ஒளிக்கும் கூட ஒப்பிட்டு இருக்கிறார்கள் கிருஷ்ணனுடைய நிறத்தை. அப்போ கருப்பான கிருஷ்ணனுக்கு எப்படி அவ்வளோ வெளிச்சம் வருமா, அவ்வளோ வெள்ளையாவா இருக்காரு அப்படின்லாம் கேட்க தோணும். எந்த நிறமாக இருந்தாலும் அதில் தக தகான அந்த மின்னணும் ஒளி அப்படியே இங்கே பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து இந்த கன்னத்தில் வறட்சியாக இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்ன பொருள் இருக்கோ எதிர்த்தாப்புல அந்த பொருள் வந்து இந்த முகத்தில் வந்து தெரியுமா, அப்படி ஒளி பொருந்திய அந்த தோல் உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். தோல்னா இந்த ஸ்கின் அப்படின்னு. இங்கே அதுதான் திருமுகத்து அப்படின்றாங்க. திருமுகத்து சேயிழையார் அப்படின்றாங்க. அந்த மகாலட்சுமி கடாட்சம் திங்களை போல, அதாவது சந்திரனை போல நிலவொளியை நிலவு போன்ற முகத்தை உடைய மகாலட்சுமி கடாட்சமும் கொண்ட பெண்கள் அங்கே வேண்டி வேண்டி நிற்கிறாங்க. யார? கிருஷ்ணனை வேண்டி நிற்கிறாங்க. அதில் முதன்மையாக ஆண்டாள் நாச்சியார் நிற்கிறாங்க. அவங்க கிருஷ்ணனுக்கே தான் அணிஞ்ச மாலையத்தானே கொடுத்தாங்க அந்த பெருமாளுக்கே. ம் அதனால் ஆண்டாள் நாச்சியாரை இங்கே எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ ஆண்டாள் நாச்சியாரையே வர்ணிக்கிறாங்க. இதை அவரே வர்ணிக்கலை, அந்த பாடலில் வர்ணிப்பு அப்படின்னு ஒன்று வருது இல்லையா? அப்போது வர்ணனை ஆண்டாள் நாச்சியாருக்கே சொல்கிறாங்க. விரத பலன்கள், இந்த விரதத்தின் உயர்ந்த சிறப்புகள் எல்லாம் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் தாமரை போன்ற முகத்தை உடைய பிறந்த இந்த ஆண்டாள் நாச்சியார் எடுத்து உரைத்திருக்கின்றார். இனிய தமிழில் எடுத்து உரைக்கின்றார் அப்படின்றது தான் அடுத்த வரிகளில் வருது. அந்த வரிகள் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்க பறை கொண்ட வாற்றை அணிப்புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன. இங்கே பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்த பெண்ணாக இருக்கின்றார். பொற்றாமரையை போல முகத்தை உடையவராக இருக்கிறாராம். தாமரையே ரொம்ப அழகு. அது மலர்ந்ததுன்னா எப்பவுமே அந்த மலர்ச்சி அப்படின்றது மலர்ந்த முகம் அப்படிம்பாங்க. சோகத்தோடு இருக்கிறா அப்படின்றது வேற, மலர்ந்த முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலர்ந்த முகத்தோடு இருக்கின்றாள். எப்பவுமே அப்படிதான் புன்சிரிப்போட மலர்ந்த முகத்துடன் இருக்கின்றாள். அதுவும் பொற்றாமரை. பொன் எப்படி இருக்கும், தங்கம் எப்படி மின்னுமோ அது போல தகதகான்னு மின்னுகின்ற தாமரையை போல முகத்தை கொண்டவள் அப்படின்னு இங்கே ஆண்டாள் நாச்சியாரை சொல்கிறாங்க. பெரியாழ்வார் பெண்ணாக சொல்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் ஆண்டாளுக்குரிய ஊருன்னு சொல்கிறாங்க. அழகான அணிகலன்களை அணிந்த பெண்ணுன்னும் சொல்கிறாங்க. இப்படி இவரை பற்றி இந்த பாடல் சொல்லிட்டு போகுது. அடுத்த வரிகள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரைதோள். பெரியாழ்வாருடைய பெண்ணான கோதை ஆண்டாள் நாச்சியார் சங்கத்தமிழால் முப்பது பாடல்களையும் இயற்றியிருக்கின்றார். யாரை பற்றி? கண்ணனை பற்றி, கண்ணனுடைய பெருமைகளை பற்றி சொல்கிறாங்க. கண்ணனை அடைவது எப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பா பாடல்களில். திருப்பாவை நோன்பை எப்படி நோற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகிய தமிழில், சங்கத்தமிழில் சொல்லியிருக்காங்க. அவர் இயற்றிய இந்த முப்பது பாடல்களை யாரெல்லாம் படிக்கின்றார்களோ அவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். அதாவது ஈரிரண்டு தோள் அப்படின்ட்டு இருக்காங்க. ஈர் இரண்டு அப்படின்னா நாலு தோளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, உயர்ந்த தோள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ரெண்டு இல்லை இன்னும் ரெண்டு இல்லை இன்னும் ரெண்டு அப்படின்னு போகும்போது அது வளர்ந்துக்கிட்டே போகுது இல்லையா? இரண்டு இரண்டு என்பது வளர்ந்துக்கிட்டே போகுது. ஒரு விஷயம் வளரும்போது பார்த்திங்கன்னா அது உயர்ந்ததாக கருதப்படுகின்றது. அதனால் உயர்ந்த தோளுடைய கண்ணனின் திருமாலின் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த இரண்டு வரிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர எம்பாவாய். இங்கே உயர்ந்த தோளுடையவன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது செங்கன் அப்படின்றாங்க. செந்தாமரையை போன்ற கண்களை உடையவனே அப்படின்றாங்க. பொதுவாகவே இது ஏற்கனவே வந்த பாடல் நம்ம ஒரு பாசுரத்தில் பார்த்துருக்கோம். சாதாரணமாக வெள்ளையாக இருக்கின்ற அந்த விழி மட்டும் கருப்பாக இருந்து மற்ற மற்றதெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்கும் பொழுது அந்த கண்கள் அழகாகத்தான் இருக்கும். ஆனால் அதை காட்டிலும் செவ்வரி ஓடிய கண்கள் எப்போவுமே இன்னும் கூடுதல் அழகும்பாங்க. பொதுவாகவே ஒரு கரி கவிஞர் கண்களை வர்ணிக்கும் பொழுது செவ்வரி ஓடிய கண்கள் அப்படிம்பாங்க. இங்கே அதைத்தான் சொல்கிறாங்க. செங்கண் தாமரை போல கண்களை உடைய திருமாலின், இங்கே திருமால் அப்படின்றது இங்கேயும் மகாலட்சுமியை கொண்டு தன் இதயத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த பகவானைத்தான் குறிப்பிடுறாங்க. மகாலட்சுமியை தன்கிட்ட வச்சிருக்காருன்னா இந்த உலோகத்துக்கே படி அளக்கக்கூடியவள் அந்த மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியையே தன் இதயத்தில் வச்சிருக்கார் எப்பவுமே. அப்போ இவரும் சேர்ந்து தானே நமக்கு படி அளக்கின்றார், செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவராச்சே. ஏற்கனவே சொன்னது போல பொருட்செல்வம் மட்டும் கிடையாது, அருட்செல்வத்தையும் வைகுண்டத்தில் இவர் தானே இருக்காரு. மோட்சத்தை கொடுக்கணும்னா இவர் தான். இங்கே பூ உலகில் வாழ்வதற்கு செல்வம் கொடுக்கணும்னா அவர் மனைவி மகாலட்சுமி தான். அப்போ இரண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் இருக்குது, இரண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்குது. மோட்சம் வைகுண்டத்தை காத்து ரட்சிக்கின்ற அந்த திருமால் அவர் தான் கொடுக்கணும், அந்த கண்ணன் தான் கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கிறதுக்கு பொருள் கொடுக்கணும்னா அந்த மகாலட்சுமி தான் கொடுக்கணும். இப்படி ஒரு சேர நாம் வாழ்வதற்கு பொருளும் மேலோகத்தில் அருளும் கொடுக்கக்கூடிய மோட்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த திருமாலுடைய அருள் கிடைக்கும், கருணை கிடைக்கும், அவருடைய கடைக்கண் பார்வை நம் மீது விழும் அப்படின்ற, அதாவது ஆண்டாள் நாச்சியார் எழுதிய இந்த சங்கத்தமிழால் எழுதிய இந்த முப்பது பாசுரங்களையும் யார் ஒருவர் தொடர்ந்து படித்து கொண்டு வருகிறார்களோ, கேட்டுக்கொண்டு வருகிறார்களோ, வாசித்து கொண்டு வருகிறார்களோ, பொருள் தெரிந்து பிறருக்கு சொல்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்கின்ற காலத்திலே பொருளும் அருளும் கிடைத்து வாழ்வுக்கு பின்னாடி நமக்கு மோட்ச பதவியும் கிடைக்கும். அதை கொடுக்கின்ற திருமாலின் கடைக்கண் பார்வையும் அருளும் கருணையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்காங்க. அதனால இந்த இது ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம் கடைசி பாடல். இந்த ஹைலைட்டான வார்த்தைகளை வந்து இந்த கடைசி பாடல் சொல்லியிருக்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா, படிச்சீங்கன்னா, பொருள் தெரிஞ்சு படிச்சீங்கன்னா, பொருளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் வாயா பிறருக்கு சொன்னீங்கன்னா, இந்த பாடல் பொருள் தெரியாமல் படித்தா கூட நம்முடைய கர்ம வினைகள் போகும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், இன்பங்கள், இடர்பாடுகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு கடைசியில் முடிச்சிருக்காங்க. அதனால் இப்போ இந்த முப்பதாவது பாடல் பொருள் தெரிந்து, அடடா இத்தனை நாள் நம்ம விட்டுட்டோமே, படிக்கலையே, தெரிஞ்சுக்கலையே, அலட்சியப்படுத்திட்டோமே, உண்மையாலுமே அலட்சியம் தான் பண்ணுறோம். இந்த திருப்பாவை பாசுரத்தை எத்தனை பேர் விரும்பி பார்க்குறீங்க? எவ்வளவு நல்ல விதமாக சொன்னால் கூட சூராதி சூரன் தமிழையே கரைச்சி குடித்தவங்க, இல்லை ரொம்ப நயம்பட சொல்லக்கூடியவங்க, இல்லை ரொம்பவே நல்லா உர் கேட்க கேட்க இனிமையாக சொல்லக்கூடியவங்க, யார் சொன்னாலும் அந்த திருப்பாவை பாசுரத்தின் விளக்கத்தையும் அந்த திருப்பாவை பாடல்களையும் யாரும் விரும்பி கேட்கறதில்ல. இதுவே பார்த்தீங்கன்னா வேண்டாத தகவல்கள் சும்மா அவங்கவுங்க கதையை உட்காந்து பேசுனாங்கன்னா அதையெல்லாம் கேட்கறது. இல்லை இந்த காசிப்ஸ் அப்படிம்பாங்க இல்லையா, பிறரை பற்றி குறை சொல்கிறது, அந்த மாதிரி பதிவுகள் போட்டால் அதை விரும்பி நிறைய போட்ட உடனேயே ஒரு மணி நேரத்துலேயே ஒரு லட்சத்தை தாண்டி பா பார்வையாளர்கள் வர்றது, இது எல்லாம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கலியுகம் இல்லையா, அப்படி தான் இருக்கும். கலியுகம் எப்பவுமே நல்லதை ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா உலகம் பிரளயம் மறுபடியும் வரணும்னா நல்ல விஷயங்களுக்கு எப்பவுமே வரவேற்பு குறைவாகத்தான் இருக்கும், இருக்கவே இருக்காது. இன்னும் சொல்லணும்னா இல்லாத பொல்லாத விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்வையாளர்கள், நிறைய வியூஸ் ஏறுறது, ஒன்றுமே விஷயம் இருக்காது, பாட்டுலேயும் ஒன்று இருக்காது, ஸ்மிருதி இருக்காது, தாளம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் கூட அதுவும் போ பார்ப்பாங்க நிறையா. கர்நாடக சங்கீதம் எவ்வளோ ஸ்வரம் தாளம் போட்டு பாடுறவங்க இருக்காங்க, அதுக்கு பார்வையாளர்கள் கம்மி, கேட்குறவங்க கம்மி. ஒன்றுமே இல்லாமல் பாடினா கூட அதை கேட்பாங்க. ஏன்னா கலியுகம், அந்த அழிவின் ஆரம்பம் ஆரம்பிச்சிருச்சு. நல்லதெல்லாம் பிடிக்காது, கெட்டது தான் பிடிக்கும் நமக்கு. அதனால் இந்த திருப்பாவை பாசுரங்கள் நிறைய பேர் விரும்பி பார்க்கறதில்ல. பார்க்கலன்றதுக்காக நான் நிறுத்தவே இல்லை. முப்பது பாடல்களையும் சொல்லி முடிச்சிருக்கேன். எனக்கு என்ன ஒரு திருப்தின்னா, எனக்கு அந்த பகவான் பேரின்பத்தை கொடுப்பான். நான் வாழ்கின்ற காலத்தில் அந்த பகவான் எனக்கு என்ன தேவை அப்படின்றது என்னுடைய உழைப்பை பார்த்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதற்கு பிறகு எனக்கு பேரின்பம் தானே வேணும், மோட்சம் கிடைக்கணும், அதற்கு பிறவி பிறகு பிறவியே வேண்டாம் அப்படின்ற சிந்தனை எல்லாரும் எப்படி நினைக்கிறோமோ அதே போல தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அந்த பேரின்பம் எனக்கு கிடைக்கணும், பிறவியே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அது கிடைக்கணும், அது கிடைக்கும் என்ற நம்பிக்கை இந்த ஒவ்வொரு பாடல் நான் படிக்கும்போதும் சொல்லும் போதும் எனக்கு அந்த உணர்வு ஏற்படுது. இந்த பாசுரத்தின் மேலே ஒரு காதலே ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்ன நான் நினைக்கிறேன், சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. ஆண்டாள் நாச்சியார் மேலே ஒரு தீரா காதல் ஏற்பட்டுருச்சு இந்த பாசுரங்கள் ஒவ்வொரு நாளும் நான் படித்து சொல்லும்போது. ஏற்கனவே ஆண்டாள் நாச்சியார்னா நம்ம வணங்குவோம், ஆனால் அவங்க மேலே ஒரு தீரா காதல், ஒரு தீரா பற்று ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவேன். வருகின்ற ஆண்டில் தொடர்ந்து இந்த பாஸ் திருப்பாவை பாசுரங்கள் நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலைன்னாலும் சொல்லுவேன். இன்னொன்று திருவெம்பாவை கட்டாயம் நான் சொல்லுவேன், உங்களுக்கு பதிவாக தருவேன். அதையும் அதில் இருக்கக்கூடிய இன்பத்தையும் நம்ம பருகணும் இல்லையா? அதனால் இந்த எப்போ வேணால் இந்த இத்தனை நாள் நம்ம பார்க்கலையே கேட்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, எப்போ வேணாலும் இந்த திருப்பாவை பாசுரத்தை கேட்கலாம், எந்த நாளிலும் கேட்கலாம். இந்த நாளில் மார்கழியில் விட்டுட்டோன்னா கேட்கக்கூடாதுன்னு கிடையாது. கேட்டு நீங்கள் இந்த இதில் இருக்கக்கூடிய பேரின்ப அந்த ரசத்தை நீங்களும் பருகணும்னு நான் உங்ககிட்ட எல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை எல்லாம் பகிரணும்னு கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் எல்லா பதிவுகளும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு. இது நானும் என் கணவரும் இணைந்து நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது தவிர பார்த்தீங்கன்னா Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு W W W dot Viha dot online அப்படின்னு ஸ்பெல்லிங் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதற்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணுன்னா கூட நம்ம Viha கடைக்கு வரலாம். அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha ஷாப்பை நான் நடத்திக்கிட்டு வர்றேன். அதற்கான ஃபோன் நம்பர் அட்ரஸ் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து வரலாம். அது தவிர எங்களுடைய Viha கடைக்கான கூகுள் ரூட் மேப் லிங்க் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன். அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு எங்களுடைய Viha கடைக்கு வந்து சேரலாம். அப்படி இல்லைன்னா கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அது உங்களை கைடு பண்ணிக்கிட்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா கட்டாயம் இருக்காது. அப்படி நடத்துனாங்கன்னா யாராவது அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி யாருமே நடத்தலை, அது டூப்ளிகேட் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ வேறு எந்த கடைகள்லையும் கிடைக்காது. அப்படி இருந்ததுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. என்னுடைய Viha ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி கொடுத்தாங்கன்னா அது எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போய் எந்த மாதிரி மாற்றி உங்ககிட்ட விற்பனை கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. இது போன்ற டூப்ளிகேட்டெல்லாம் தடுக்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Viha Online Shopping ஆப்பை உங்களுடைய சிஸ்டம்லேயோ இல்லை உங்களுடைய ஃபோன்லேயோ டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயும் தேடி போக வேண்டாம். நான் என்ன மாதிரி பொருள்கள் விற்கிறேன், தினமும் ஏதாவது புதுசாக பொருள்கள் கொடுக்குறேன்னா இல்லை பொருள்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு எங்களுடைய Viha online shopping app download பண்ணதுலேயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.